வடக்கு மத்திய வாசல், அதாவது வடக்கு திசையில் நம்ம வாசல் வைக்கிறோம். அதில் என்ன செய்வாங்க, கிழக்கு ஒதுக்கி வைங்க, அதான் ஈசானிய இடம், அதில் வச்சாதான் வாசல் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட கூற்று. அதை தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கையில் ஒரு கேள்வி, வ வடக்கு திசையில் மத்தியில் வாசல் வைத்தா என்ன அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி. அதற்கு இந்த பதில், அதாவது பெரும்பாலான அம்பாள் ஆலயங்கள்லாம் பூரா வடக்கு திசையில் மத்திய வாசலாக தான் அமையும். புரிஞ்சுக்கிங்களா? அம்பாள் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு நல்ல செல்வங்களும் செல்வாக்குகளையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான் அம்பாள். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது. அதனால தான் அம்பாள் கோயில் வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க. ஏன் அப்படிங்கிறது அந்த வடக்கு சென்டர் பகுதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் குபேர திசை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது வடக்க மூணு பகுதியை பிரிச்சுக்கிடணும். கிழக்கிலிருந்து முதல் முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் ஈசானிய பகுதி, சென்ட்ரல் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் குபேர பகுதி, அடுத்தால வந்து மேற்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து வாயு பகுதி. இதில் ஈசானியத்தில் வாசல் விட்டால் நன்மை என்பது ஜோதிட கூற்றாக இருந்தாலும் ஆலயங்களுக்கு சென்டர் பகுதியில் வாசல் வைக்கலாம். சரி, அப்போது நாங்கள் வீட்டுக்கு சென்டராக வாசல் வச்சா என்ன சார் செய்யும்? அப்படி இருக்கிற வீட்டு வீடுகளுடைய நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பே நம்ம பேச போகிறோம். அதாவது அந்த வடக்கு தான் நம்ம குபேர செல்வங்களை அள்ளி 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 கொடுக்கக்கூடிய அமைப்பை உண்டு. யார் இந்த வடக்கு திசையில் இருந்தாலும், ஈசானியத்தில் வாசல் இருந்தாலும் சரி, சென்டர் பகுதியில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் அவங்க வந்து கஷ்டப்பட்டவங்களாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகு அவங்க செல்வ செல்வாக்குகள்லாம் அவங்களுக்கு உயர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதாவது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காத ஒரு ஆண்மகனாக இருந்தால் கூட அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்ச உடனே கொஞ்சம் சேமிப்புகளை உருவாக்குவாங்க, சொத்துக்கள் வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, இப்படி தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருகிக்கிடுவாங்க. சில நேரங்களில் இவர் ஒரு சின்ன வேலையில் இருக்கிறாரு, மனைவிக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், பொருளாதார ஏற்றத்துக்கு. அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் பிள்ளைகள் அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்போ, அல்லது குடும்பத்தில் ஏதாவது ஒரு தொழில் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க, இதுக்கு மேலே வேறு திசை வாசலில் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய அமைப்பு பிரகாரம் பொருளாதாரத்தில் ஏற்றம் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த இடத்துல வந்த உடனே அவங்க வந்து ச கொஞ்சம் அந்த தொழிலில் வருமான ஏற்றங்கள் வர ஆரம்பிச்சிருது, தொழில் விருத்தி அடைய ஆரம்பிக்கிறது. ஒரு பிரான்ச்சஸுக்கு பல பிரான்ச்சஸ்க்குள்ள கூட போட ஆரம்பிச்சிருவாங்க. இது வடக்கு வாசலுடைய எய்ம். அதில் ஈசானியம் வந்து பக்காவாக இருக்கும். இப்போ சென்று குபேர வாசல் எதுவுமே எந்த சக்தியையும் டைரக்டாக இழுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விதி உண்டு. இப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் செல்வம் மட்டுமே நம்மளை வாழ வச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த செல்வத்தில் இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா விஷயங்கள்லேயும் வந்து அவங்க வந்து எல்லாத்தையுமே காசை வச்சே கடை எல்லா விஷயத்தையும் நடத்திடலாம் நடத்திடலாம்னு நினச்சி சில பகைகளை உண்டாக்கிடுவாங்க. அதாவது சக்தி வருது, இந்த ஒரு சக்தியை மட்டும்தான் பெருசாக என்ன செஞ்சிருவாங்க நினைப்பாங்க. சார் என்கிட்ட காசு இருக்குது, ஒருத்தனை அடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை காசு கொடுக்குறோம். அப்போ என்ன செய்யுது, நமக்கு ஒரு பகையை உருவாக்குது. இல்லை நம்ம காசு இருக்குது, நம்ம எதுக்கு சார் நம்ம உடம்புல நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம் சார், கண்ட கண்ட ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம் சார், அப்படின்னு நோய் நொடி வருது.
அல்லது நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் காசு வருது, அந்த காசை வந்து நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டால் நல்லா இருக்குது, நம்ம வந்து ரொம்ப சுவாசியாக வாழ்கிறோம், எக்ஸசைஸ் இல்லை, உடம்புல நோய் நொடி வருது, புரிஞ்சுக்கிட்டா? அப்போது ஒரு விஷயம் இந்த இப்படி இப்படி நம்ம வந்து அந்த காசை மட்டும் நம்ம நம்பி வாழக்கூடாது. அதே மாதிரி காசை கையாளக்கூடியவர்கள் வடக்கு சென்ட்ரல் திசையில் இருக்கலாம். அதாவது காசை கையாண்டு அந்த காசை நம்ம வந்து வந்து பலருக்கு பயன்படக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ அம்பாள் ஆலயம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த அம்பாள் ஆலயத்துக்கு ஆலயத்தில் வந்து உள்ளே வர்றவங்க பூரா எனக்கு செல்வம் வரணுமா, என் தாயே எனக்கு நல்ல செல்வத்தை கொடுமா, எனக்குள்ள கஷ்டத்தை போக்குமா அப்படிம்பாங்க. அந்த தாய் அவளுடைய அருளால் அந்த வரக்கூடிய பக்தருக்கு செல்வ செல்வாக்குகளை உயர்த்தி கொடுக்குறாங்க. அதே போல் நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நீங்கள் ஃபினான்ஸ், அதாவது குபேரன்கிறது ஒரு ஃபினான்ஸ். அப்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, அல்லது ஃபினான்சியல் தொழில் பண்ணுறீங்க, அல்லது வங்கிகளில் வந்து ஃபினான்ஸ் மேனேஜராக இருக்கீங்க, லோன் மேனேஜராக இருக்கீங்க. இந்த மாதிரி ஃபினான்ஸை கையாளக்கூடியவர்கள் வடக்கு திசை சென்ட்ரு வாசலில் இருக்கிறாங்க. சார் பணம் நிறைய விஷயங்களை நான் தான் கையாளுறேன். அதை வந்து என்னால் வந்து நிறைய பேர் வந்து பணத்தால் பயனடைகிறார்கள். இதுதான் வடக்கு திசை சென்று வாசல் இருக்கணும். நானும் பயனடைகிறேன் சார், என்னால் பலர் பயனடைகிறார்கள். இல்லை நீங்கள் வந்து வடக்கு திசை சென்று வாசலில் இருக்கலாம். என்ன செய்யலாம், நல்ல பணம் வருது, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு அனாதை இல்லம், ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு ஒரு வயதானவர்களுக்கு காப்பாற்றக்கூடியது, குழந்தைகளை காப்பாற்றக்கூடியது, இந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரஸ்ட்டு மூலம் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குபேரனுடைய செல்வமும் வரும். அந்த செல்வம் நமக்கு என்ன செய்யும், நமக்கு தேவையான அளவு தங்கவும் செய்யும். நம்மளுடைய இவர் செல்வம், இவர் செல்வந்தரியா, உண்மையிலேயே செல்வந்தரியா, இவர் செல்வத்தில் நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாரு, ஆயிரம் பேருக்கு செய்கிறாரு, ஐநூறு பேருக்கு செய்கிறாரு, இவர் மற்றவங்களை வாழ வைக்கிறார். இல்லை இன்றைக்கி வந்து ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் வச்சுருப்பார், ஒரு வடக்கு வாசலில் இருப்பார், நல்ல செல்வம் வரும், பலருக்கு படிப்பை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். சார் அப்போ நீங்கள் நான் என்ன மாதிரி ஒரு ஜோதிடர், நான் வந்து வடக்கு வாசலில் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அஸ்ட்ராலஜி சொல்லிக் கொடுக்கலாம் சார். சொல்லிக் கொடுக்குறத நான் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு விஷயம் வெறும் கல்வியை சொல்லிக் கொடுக்குறத நான் அஸ்ட்ரால நான் வந்து என்ன செய்வேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு பணத்தை வாங்கிட்டு அஸ்ட்ராலஜி சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிறது மேட்ரு கிடையாது. உங்கள்கிட்ட வந்து அஸ்ட்ராலஜி படித்தாருன்னா அவர் கண்டிப்பாக அஸ்ட்ராலஜர் ஆகணும், அவரும் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜுக்கு போகணும். இதுதான் குபேர தசையில் வாசல், அது ஒரு சென்ட்ரு வாசல். இதுலேயும் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா க நிறைய பேர் ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் சொல்லக்கூட வாஸ்து தெரியாமல், அதுவும் கட்டடம் கட்டக்கூடியவர்கள், கட்டடத்தை நிர்வகிக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் வந்து குபேரன் அப்படின்னு நாங்கள் தசைன்னு சொல்லக்கூடிய வடக்க சொல்லிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, கன்னி மூலையை போய் குபேர மூலை குபேர மூலை குபேர மூலை சொல்லி அப்படியே ஒரு ஒரு பொய் மாய பிம்பத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது கிடையாது.
ஏன்னு கேட்டிங்கன்னா கன்னி மூலையில் பீரோல் வைக்கலாம், உங்களுடைய க காசு வைக்கிற இடத்த வைக்கலாம். அங்கேருந்து குபேர மூலையை பார்த்து அந்த பீரோல் இருக்கணுங்கிறதுனால அங்கே வைக்க சொல்கிறோம். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க குபேர திசைங்கிறது வடக்கு மத்திய பகுதி. இந்த இடத்துல நீங்கள் போய் இருந்து, சார் நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு வடக்கு ராசி இல்லை. உண்மையிலேயே வடக்கு தான் ராசி. அதாவது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துக்கு வரும்போது நம்மளால் பலரும் முன்னேறுறாங்க அப்படின்னா வடக்கு திசை வாசல், வடக்கு சென்ட்ரல் வாசல் ரொம்ப நல்லது. இவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை நாளைக்கே முன்னேறணும் சார், அதுக்கு எந்த திசை வாசல் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. புரிஞ்சுக்கிட்டா? அதனால் வடக்கு திசை வந்து ஒரு அற்புதமான திசை. வடக்கு சென்ட்ரல் வாசல் வந்து நல்ல ஒரு ஃபினான்ஸை கையாளக்கூடியவர்கள், ஃபினான்ஸில் உயரக்கூடியவர்கள், அதாவது பணத்தை வந்து மற்றவங்களுக்கும் அதை பயன்படுத்தக்கூடியவர்கள், எல் நானும் நல்லா இருந்து எல்லோரும் இன்புற்றிருக்க அப்படிங்கிறதுக்கு வடக்கு சென்ட்ரல் வாசல் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதே என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.